பெயருடைய தாய்மார்களே சுத்தமிக்கின்ற வீரை பொருட்படுத்தாமல் எல்லோரும் கூட நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி அமைப்பாளர் அருமையான சிந்தில் நாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம் சகோதரர் சகோதர பெரும் எண்ணிக்கையில நம்முடைய தாய்மார்கள்

கிருஷ்ணாஜபுரமாக இருக்கட்டும் கரூராக இருக்கட்டும் மனப்பாளையாக இருக்கட்டும் நரேந்திர மோடி ஆட்சியை பார்த்துட்டு மோடி ஆட்சியை பத்து ஆண்டுகளாக பார்த்து மதிப்பீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் போய் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எல்லோரும் கூட கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் கருவை பொறுத்தவரை நமக்கு தெரியும் இந்த முறை வளர்ச்சியின் பக்கம் இந்த முறை மோடியின் பக்கம் என்று தெல்ல தெளிவாக குஜராத் மாநிலம் சேர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுமக்கள் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறது இந்த முறை நாங்கள் மோடி பக்கம் இருக்க போறோம் உங்களுக்கு தெரியும் தாய்மார்களே உங்களுக்கு தெரியும் பத்து ஆண்டுகளாக மோடி அவர்களை பொறுத்தவரை நான்கே நான்கு ஜாதிகளை மட்டும்தான் நம்புறாரு தமிழ்நாட்டில் எல்லா அரசியல்வாதியும் ஜாதி அரசியல் பண்றார் முகரி அவர்களை பொறுத்தவரை நான்கு ஜாதி தான் ஏழை ஜாதி பெண்கள் ஜாதி இளைஞர் ஜாதி விவசாயிகள் ஜாதி இந்த நான்கு பேர் மட்டும்தான் நம்ம நம்முடைய ஆட்சி நாலு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் நீங்க கொண்டு வந்திருக்கின்ற ஒருவரும் கூட வாழ்வியலை மேம்பட விவசாயிகளுக்கு தெரியும் விவசாய பெண் மக்களுக்கு இரண்டாயிரத்தி பதினான்கு பேருக்கு தான் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கு வருடத்திற்கு மோடியை அனுப்புகிறார் பதிமூன்று விவசாயிகள் இதுவரை முப்பதாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கு முப்பதாயிரம் ரூபாய் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பதினைந்து தகவல இரண்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் விவசாயிகளுடைய சிறு குறு விவசாயிகளுடைய வங்கி நடக்கிறது நூறு நாள் வேலைவாய்ப்பு பயன்படுத்தும் நூறு நாள் வேலைவாய்ப்பு பயன்பாடு மோடி அவர்கள் கொடுத்து கொண்ட நூறு சதவீதம் நூறு சதவீதம் பணம் கொடுத்தோம் பத்து வருஷமா அறுபதாயிரம் கோடி பணம் கொடுத்தோம் இன்னைக்கு மாநில அரசு தான் உங்களுக்கு எவ்வளவு வேலை வர என்று தீர்மானிக்கிறார்கள்

அது ஏழை மக்களுக்கு சரியாக வருகிறதா என்று பார்ப்பதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் அவங்க மோடி கட்சியிலிருந்து வேணும் மோடியா பணம் கொடுக்குறாங்க பார்க்கறது மோடி கட்சியில் வேணுமா அதனால் தாய்மார்களே இன்னைக்கு இந்த பக்கம் ஒரு அம்மா சொல்றாங்க மோடியில பணம் கொடுக்கறாங்க சம்பளம் ஏற்றி கொடுக்கறாங்க ஆனா பஞ்சாயத்துல சரியா வேலை கொடுக்க மாட்டாங்க அதையெல்லாம் உழைக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய அன்பை பெற்றது கூடிய அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் கருத்து நின்று கொண்டிருக்கிறார் மோடிய கட்சி மோடியாவுக்கு கண்களாக காதிகளாக கரூருக்கு இருந்து இவ்வளவு நூறு நாள் வேலை ஒரு வாரம் அறுபது ஆயிரம் கோடி ரூபாய் கோடி ரூபாய் திமுக நாள் வேலை வாய்ப்பு நீ திமுக கூட்டத்துக்கு வந்த போட்டு கொடுப்பாங்களே இல்லையா விரட்டுறாங்களே இல்லையா அதெல்லாம் உடைத்து சம்பளம் அதனாலதான் மோடியே சம்பள வங்கி கணக்கு போடுறாங்க

பனிரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பத்திற்கு காங்கிரீட் மோடி வீடு எங்கள் ஆசை யாருக்கெல்லாம் காங்கிரீட் வீடு இல்லையோ எல்லோருக்கும் மோடி வீடு கொடுக்க வேண்டும் என்று கட்சிக்காரன் கட்சியில பத்து வருஷமா கட்சி அவனுக்கு கை கட்டுனா அவங்களுக்கு யார் பயனாளி என்பதையே சரியாக பார்க்காமல் இருப்பதால்

ஆட்சி அமைக்க போவது மோடியெல்லாம் ஆட்சி அமைக்க போவது மோடியா மறுபடியும் இந்தியாவுடைய பிரதமராக இந்தியாவுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டல அமர இருப்பவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேறு யாருமே இல்லைங்க அப்ப நீங்க சொல்லுங்க பிரதமராக மோடி அவர்கள் வரப்போகின்றார் எம்பியாக மோடியான திட்டங்களை பார்க்க முடியும்

ஒரு அம்மா கேட்டுச்சு இருபத்தி வயது எல்லாம் ஏன் அப்படி பேசுறேன் ஏன் மிதிக்க மிதிக்கிறதுக்குன்னு பேசுறேன் அதுக்கு அவர் சொல்றாரு நாங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா உரிமை தொகை அதை நாம பேரன்ல உரிமை பேசிக்கலாம் இப்படிதான் திமுக இருக்கான் தாய்மார்களை தாய்மார்களை சகோதரிகளை மோசமாக பேசுவதற்கு ஒரு கட்சி தமிழகத்தில் இருக்குன்னா அது திராவிட முன்னேற்றம்

உரிமை தொகை எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வச்சிருக்க மாட்டோம் வர முப்பது சதவீதம் மட்டும்தான் உரிமை தொகை வச்சு வேற முப்பது சதவீதம் வேற முப்பது சதவீத மகளிருக்கு மட்டும்தான் உரிமை தொகை

பாரத பிரதமர் நரேந்திர மோடி நல்லா திமுக தேர்தல் அறிக்கை என்பது பொய் பொய்யா பேசி எழுதி அதில் எழுதியிருப்பதை ஒன்று கூட செய்யவில்லை மோடி கேரண்டி மோடியார் செய்வார் இல்லையா அதான் மோடியினுடைய ஏழை மக்களுக்காக நான் நிற்கிறேன் என்றால் நிற்பார் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளத்தை இருநூத்தி எண்பத்தி நான்குல இருந்து முன்னூத்தி ரூபாய்க்கு உயர்த்தி காட்டுகிறேன் என்று சொன்னால் உயர்த்தி காட்டுவார் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்னால் குறைப்பார் கேஸ் மானியம் முன்னூறு ரூபாய் குறைப்பேன் குறைப்பார் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆமா இந்த ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் டெல்லி போற வண்டி இந்த தேர்தல் எதுக்கான தேர்தலுமே டெல்லியில யார் ஆட்சி அதுக்கான தேர்தல் சரிங்களா

அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய கூட்டணி நம்முடைய கட்சியை சார்ந்த செந்தில்நாதன் அவர்கள் தான் டெல்லியில் இருக்க வேண்டும் உங்களுடைய பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறுத்து கூடாது அந்த சகோதர சகோதரி இன்னும் பதினைந்து நாள் இருக்குது தேர்தல் நடப்பது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இன்னும் பதினைஞ்சு நாள் நீ நீங்க எல்லாருமே கிராமத்தில் சொல்லணும் நூறு நாள் வேலை வாய்ப்பு யாரு சம்பளம் கொடுக்கறா சம்பளத்தை உயர்த்தினது என்னவென்றால் செந்தில்நாதன் அவர்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு வேலை கொடுக்கிறாங்களா அதை பார்ப்பதற்காக எம்பி நமக்கு இருக்கணும் காங்கிரஸ் எம்பி என்ன பிரயோஜனங்க ஆட்சிக்கு வரப்போறாங்களா ஆட்சிக்கு வரப்போது மோடி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரப்போகு தேசிய ஜனா அதனால் நீங்க தெளிவாக இருக்க வேண்டும் அனைத்து அன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேர்தல் ஓட்டுனால அவங்க பிரதம மந்திரி ஆக போறது கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேர்தலில் நீங்க போற ஓட்டுனால அவங்க பிரதம மந்திரி ஆக போறது கிடையாது ஆனா செந்தில் நாதன் அவர்களுக்கு நீங்க போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கு கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர்வதற்கு உதவியாக இருக்கும் என்பதை மறந்துவிடாது பஞ்சாயத்தை ஓடிட்டு மோடி குடும்பம் மோடி ஐயாவுடைய குடும்பம் ஏழை மக்கள் விவசாயிகள் பெண்கள் இளைஞர்கள் கிராமத்து மக்கள் நாம் எல்லோரும் மோடியினுடைய குடும்பம் ஸ்டாலின் ஐயா குடும்பம் யாருங்க மகன் மருமகன் அவங்க அதிகமா சமாளிக்கிறாங்க இன்னைக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டுமா ஓரியாவர்களுடைய குடும்பம் நாம் நன்றாக இருக்க வேண்டுமா என்பதற்காக நடக்கக்கூடிய இந்த தேர்தல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஆமா நம்ம எல்லாருமே மொழியில குடும்பம் நமக்காகத்தான் அவர் வாழ்த்துக் கொண்டிருக்கின்றார் அவருடைய முழு வாழ்க்கையும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிறார் ஏழை மக்களுடைய வாழ்வு முன்னேற முன்னேற்றப்பட வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றார் ஆனா சாய்மையாவுடைய முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியில அவர் ஆட்சியில் இருப்பது அவருடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நான் பேரன் லோனை பத்தி சொல்லிட்டேங்கம்மா திமுக காரங்க சொல்லது நான் உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் திமுக ஒத்தையில கொடுத்து கத்தையில புடுங்குவாங்க எப்படின்னா இந்த கையில ஆயிரம் ரூபாய் இந்த கையில பால் விலை உயர்வு தயிர் விலை உயர்வு கரண்ட் பில் விலை உயர்வு தண்ணி வரி உயர்வு எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு

நம்முடைய அன்பு தாய்மார்கள் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும் மறுபடியும் உங்களுக்கு அன்பாக வேண்டுகோள் சுற்று சுற்றுகின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் எல்லோரும் நம்முடைய உதிரம்பாடிக்கு வந்து நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறது கரூருடைய முன்னேற்றம் கிராமப்புற பகுதியினுடைய முன்னேற்றம் ஐயா நம்ம ஊர்ல வேலை இல்லை இளைஞர்கள் வேலைக்கு வெளியே போயிட்டு இருக்கிறான் நீங்களே சொல்ல வீட்டுல படிச்ச பசங்களுக்கு வேலைக்கு இருக்கா இல்லை கோய்தூர் திருப்பூர் சென்னை பெங்களூர் ஹைதராபாத் வெளியூருக்கு போறான் தொழில் வளர்ச்சி உருவாக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு இத்தனை எழுபது இந்த அரசியல் பேசி பேசி எந்த தொழிற்சாலையும் கொண்டு வரவில்லை அதனால நம்ம இளைஞர்கள் படித்தவங்க கிராமத்தில் கிராமத்துக்கு வெளியே போயிட்டு இருக்காங்க கரூருக்குள்ள கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி கிராமப்புறத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பது எல்லா தெளிவாக இருக்கின்றார்கள் தொழிற்சாலைகளை நாங்கள் கருவூருக்கு கொண்டு வருகின்றோம் அதன் மூலமாக வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்கின்றோம் அது மட்டும் இல்லைங்க நம்முடைய கட்சி இன்னொரு கொள்கை வைத்திருக்கின்றோம் சித்தநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தலை கிராமம் தாய் கிராமம் தலைநகரமாக ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு தாய் கிராமம் இருக்கும் அந்த கிராமத்திற்கு ஒரு விளையாட்டு மைதானம் அவர்கள் அமைத்துக் கொடுப்பார்கள் நல்ல சிறப்பு திட்டம் இருக்குது பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமம் அந்த எல்லா கிராமங்களுக்கும் ஒரு விளையாட்டு மைதானத்தை கட்டி கொடுக்கின்றோம் காரணம் நம்முடைய குழந்தைகள் விளையாடுவேன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நன்றாக விளையாடுவேன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு போய் விளையாடுறது விளையாடுறதுக்கு இரங்கல் இல்லாமல் குழந்தைகள் எல்லாம் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள் அதனால் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் செந்தில்நாதன் அவர்கள் செய்வார்கள் ஏன்றாவது செஞ்சநாதர் அவர்கள் செய்வது நான் அவங்க சொல்றேங்கம்மா அதில் நடக்கிறக்கு சாத்தியமா உலக தரம் வாய்ந்த கல்வி உலகத்திலேயே இந்த கல்விதாங்க யார் சொன்னார் இலவசமா கொடுக்க முடியுமா முடியுமா முடியாது ஆமா முடியாதுங்கிறான் நம்மளுடைய மத்திய அரசுனுடைய நவோதியா பள்ளி தமிழ்நாட்டில் மட்டும் அவனுக்கு மறுபடியும் கொடுக்க மாட்டாங்க திமுக திமுகார நடத்த மலைவர் சூழல் மக்கள் வர மாட்டாங்க மத்திய அரசு நடத்தக்கூடிய நவோதியா பள்ளி உலக தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக கிராமப்புற மாணவர்களுக்கு இந்தியா முழுவதும் கிடைக்கிறது பாராளுமன்ற வேட்பாளர்களுடைய இன்னொரு வாக்குறுதி உங்களுக்கு இரண்டு நவோதியா பள்ளிகளை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வருவோம் ஐயா ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாகும் நவோதியா பள்ளியில ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவா முழுவதும் போலியாவுடைய பணம் முழுவதும் இலவசம் உலக தரம் வாய்ந்த நவோதியா பள்ளியை கரூர் பாராளுமன்ற தொகுதி கொண்டு வந்து கிராமப்புறத்துல அற்புதமான கல்வியை கொண்டு வருகின்றோம் அந்த பள்ளி கர்ம வீரர் ஐயா பள்ளி என்கின்ற பெயரை வைத்து கரூர் பாராளுமன்ற தொகுதியில இரண்டு பள்ளிகளை நம்முடைய செந்தில்நாதன் அவர்கள் கொண்டு வருவார் இதெல்லாம் நாங்கள் கொடுக்கிற வாக்குறுதிங்கம்மா வாக்குறுதி தொழில் வளர்ச்சி நல்ல தரமான கல்வி கிராமப்புறத்தில் தாக்கி கிராமத்திற்கு விளையாட்டு மைதான் நம்ம மத்திய அரசு ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெரியும் பிஜேபி காரங்க வந்தோடனே டாஸ்மாக மூட போறோம் உங்களுக்கு தெரியும் டாஸ்மாக மூட போறோம் என்பது எல்லோருக்குமே தெரியும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய விமோசனமாக இருக்க வேண்டும் அதில் அடுத்த தேர்தல் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி தமிழகத்தில் யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் மோடியா கட்சி ஆட்சிக்கு வருது மோடியா பிரதமராக இருக்க போகின்றார்கள் செந்தில் நாதன் அவர்கள் மோடிய கண்ணும் பாதுமாக கரூருக்கு இருக்கணும் நூறு நாள் வேலைவாய்ப்புற பணம் சரியா வருதா சம்பளம் கொடுக்கறாங்களா வேலை கொடுக்கறாங்களா மோடியா வீடு கட்டி கொடுக்கணுமா உங்களுக்கு காசு வாங்காம குடிநீர் பைப்பு கொடுக்கறாங்களா காசு வாங்காம பஞ்சாயத்துல குடிக்கிறது கை போட்டு தராங்களா எல்லோருக்கும் பார்ப்பதற்கு அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் பாராளுமன்ற தொகுதிக்கு தேவைப்படுகிறார் நிச்சயமாக நீங்கள் அவருக்கு தாமரை சின்னத்துல தாமரை சின்னத்தில் தாமரை சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கைகள் நம்முடைய அற்புதமான கூட்டணி கட்சியினுடைய நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள் அவர்கள் நன்றி செலுத்த வேண்டிய தருணமதி குறிப்பாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில நமக்காக கடுமையாக பாடுபடக்கூடிய எல்லா அன்பர்கள் வந்திருக்கிறார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாட்டாளியாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர் வந்திருக்கிறார்கள் மாவட்ட செயலாளர் வைரமுத்தி நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை அமைப்பு குழு அவருடைய மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம் வந்திருக்கிறார்கள் அவர் நன்றிய வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் தலைவர் எல்லோரும் முன்னாள் சட்டங்கள் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துணைத் தலைவர் தெரிவித்துக் கொள்கின்றோம் கே கே செல்வகுமார் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா அன்று சகோதர சகோதரிகளுக்கு நன்றி வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் வீர முதல்வர் சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் மருணீஸ்வர்களோடு இருக்கிறார்கள் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடந்த வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் கூட இருங்க அடுத்த பதினைந்து நாள் கடுமையாக நீங்கள் உழைங்க நம்முடைய செந்தில்நாதன் அவர்களை நீங்கள் வெற்றிபெற செய்ய வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் பாருங்க நம்ம வரப்போறவங்களுடைய எம்பி செந்தில்நாதன் அவர்கள் பல எம்பி மாதிரி இல்லைங்க நீங்க எப்ப ஃபோன் பண்ணாலும் ஒரு ஃபோன் எடுக்கணும் பாருங்க எம்பி ஒரு போன் போட்டால் போன் மாதிரி அதனால் நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் இப்பவே அவருடைய போன் நம்பர் உங்களுக்கு கொடுக்கறார் எப்ப வேணாலும் அவர் கூப்பிடலாம் எதுக்கு வேணாலும் கூப்பிடலாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க கூப்பிடலாம் உங்க கையில யாரு கையில எம்பி நம்பர் இருக்கா எனக்கு தெரியும் எம்எல்ஏ நம்பர் என் பஞ்சாயத்து தலைவர் நம்பர் இருக்குங்களா கவுன்சிலர் நம்பர் இருக்கா இல்லை ஆனா செந்தில்நாத் அவர்கள் இன்று அவருடைய மக்களுடைய தேவைக்காக இந்த மண்ணுடைய மைந்தன் தன்னுடைய தொலைபேசி எனக்கு கொடுக்குறாங்க நல்லா போட்டு பண்ணிக்க எட்டு மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம்

எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் அழைத்து பேசலாம் உங்களுடைய குரலுக்கு ஓரோடி வரக்கூடிய வெற்றி வேட்பாளர் நீங்கள் அழைத்தாலும் கூட பிரச்சனைக்காக இருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளர் மறந்து விடாதீர்கள் உங்களுக்கான அவர் அந்த மண்ணின் மைந்திரன் பெருரை தலையிடத்தை மாற்ற வேண்டும் என்று கலந்து இருக்கக்கூடிய சிந்தில் நாதர் அவர்களை தாமரை திருத்த பெரும் வாக்கு வித்தியாசத்தை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டார் நம்முடைய கருள் பாராளுமன்றத்தினுடைய மாநில பொறுப்பாளர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் அருமையான பழனி கனகராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்கமைப்பாளர் புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருமை தலைவர் ராஜ்குமார் அவர்களுக்கு திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஜாவிக்கர் அவர்களுக்கு புதுக்கோட்டை மேற்கு மாவட்ட தலைவர் விஜயகுமார் அவர்களுக்கு உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவிடைய மாநில தலைவர் தோழன் பழனிசாமி அவர்களுக்கு கரூர் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு மாநில சிறு உறுப்பினர் ராமசாமி அவர்களுக்கு மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் வேலசது சட்டமன்ற அமைப்பாளர் ஜெயராமன் அவர்களுக்கு சட்டமன்ற நியமைப்பாளர் திருமதி ரமா அவர்களுக்கு மாவட்ட துணைத் தலைவர் கார்த்திகன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் மாவீரன் அவர்களுக்கு ஒன்றிய தலைவர்கள் உதிரை மாறி வடக்கு ஒன்றிய தலைவர் சரவணன் அவர்களுக்கு தெற்கு ஒன்றிய தலைவர் கலைமணி அவர்களுக்கு வட முதிரை தலைவர் சுதாகர் அவர்களுக்கு வடமுதுரை கிழக்கு ஒன்றிய தலைவர் நாகராஜன் அவர்களுக்கு வேடசந்தூர் மேற்கொண்டிய தலைவர் கோபால் அவர்களுக்கு வேடசெந்தூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் அருமையான கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு எங்களுடைய நன்றி நடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதே நேரத்தில் தொகுதி பிரச்சனை இருக்குது தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனை வடமுதிரையிலிருந்து காலாபாடி வரை ரயில்வே அமைத்து தர வேண்டும் நீண்ட நாள் கோரிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு உத்தரவாதமாக கொடுக்கின்றோம் அதை செய்து நான்கு வழி சாலையிலே அதிக அளவு விபத்துகள் நடப்பதால் மேம்பாலம் தேவை நம்முடைய ஆட்சியாக வரப்போது மேம்பாலம் பற்றி கொடுத்து வருகின்றோம் பாளையம் வழியாக செல்லும் ரயில்கள் எல்லாம் பாளையம் ரயில்வே நிலையத்தில் நிற்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பரிசீலனை நிச்சயமாக எக்ஸ்பிரஸ் அங்க முதல் நிறுவனம் இல்லையா மக்களை அதை பயன்பாட்டுக்கு வேண்டும் என்று கேட்கிறார் மூலமாக வேலுசெந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய குளங்களையும் நிரப்புவதற்கான முழு முயற்சியை வெற்றி வேட்பாளர் சிந்திநாதர் அவர் மேற்கொள்வார் வேலு செந்தூர் பகுதியுடைய உருகை விவசாயிகளுக்கு முருகை சம்பந்தமான மதிப்பு கூட்டு பொருட்கள் அதை உருவாக்குவதற்கான தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் அமைக்கின்றோம் என்கின்ற வாக்குறுதியை கூட உங்களுக்கு